السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. صلاة وتسليم على أحمد المجتبى محمد المصطفى رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن هذين حرام على ذكور أمتي. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சர்வ புகழும் ஏக உள்ளோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் நம்மை நேசிக்கின்றவர்கள் மீதும் நாம் நேசிக்கின்றவர்கள் மீதும் அல்லாஹுவின் வற்றா கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கு உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை முஃமினீன்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவின் பேரருளால் பெரும் கிருபையால் புனிதம் நிறைந்த ஷாபான் மாதத்தை அடையப் பெற்று இரண்டாவது ஜும்ஆவிலே நாமெல்லாம் வீற்றிருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அவனது பெரும் கிருபையால் அவனது நேசத்தையும் நெருக்கத்தையும் நாடியவர்களாய் அவனது இல்லத்தில் நம்மை சஞ்சரிக்க செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் உறவுகளாகவும் நட்புகளாகவும் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை உயரிய சுவனபதியில் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மை, நம் பெற்றோர், உற்றார் உறவுகள், மனைவி மக்கள், சுற்றத்தார், சந்ததிகள் அத்துணை நபர்களையும் வல்ல ரஹ்மான் ஒன்று சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக என்ற நல்ல துஆவோடு என் வார்த்தைகளை தொடருகிறேன். அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதத்தின் துவக்கத்தில் முதல் பிறை பார்த்ததிலிருந்து நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான். யா அல்லாஹ், ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, அபிவிருத்தியை தருவாயாக, அமல்களில் நன்மைகளில் அதிகரித்து தருவாயாக என்ற துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். காரணம், ரமலானுக்காக வேண்டி ஆயத்தமாகுவதற்காக, ரமலானுக்கான தயாரிப்புக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு மாதங்களிலேயும் அபிவிருத்தியை அல்லாஹ்விடத்திலே வேண்டி இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த துஆ கபூலானவர்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் சேர்த்தருள் புரிவானாக. இந்த மாதங்களில் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் பெற்றுக்கொண்ட நன்மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தருள் பாலிப்பானாக. அருமையானவர்களே, நாம் சமீப நாட்களாக நாம் பார்த்து வருகிறோம், ஒரு சமூக பிரச்சனை என்று கூட சொல்லலாம், அல்லது நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை என்று சொன்னாலும் பொருத்தமாக இருக்கும். எல்லோர் நாவுகளிலும் ஒரு தடவையாவது அந்த பிரச்சனையை குறித்து நாம் பேசாமல் இருந்திருக்க மாட்டோம். எல்லோர் வீடுகளிலும் அந்த செய்தி நுழைந்திருக்கிறது. சொல்லப்போனால் அது கவலையின் வடிவிலே நுழைந்திருக்கிறது. நான் எதை சொல்லி வருகிறேன் என்று உங்களுக்கு தெரியலாம். சமீப நாட்களாக பெருமளவில் அதிகரித்து வரக்கூடிய தங்கம் வெள்ளியினுடைய விலை நிலவரம்.
மிக கூடுதலாக முன்பெல்லாம் ஆமை வேகத்தில் நகர்ந்து வந்த அந்த தங்கத்தின் வெள்ளியின் விலை என்பது இப்போது முயலை போல தாவிக் கொண்டிருக்கிறது. 12 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய் என்று இந்த ஓட்டத்திலே பயணித்த தங்கம் 1000ஆக, 2000ஆக, ஒரே பாய்ச்சலாக 10,000 என்றெல்லாம் தாவி நிற்கிறது. இந்த சூழலில் நிறைய நடுத்தர வர்க்கத்தினர்கள், நடுத்தர மக்கள், வசதி படைக்காத மக்கள் மிகுந்த கவலையிலும் மிகுந்த கலக்கத்திலும் இருப்பதை நாம் உணர முடியும், நம்மால் பார்க்கவும் முடியும். பல வீடுகளிலே இந்த குரல் எழுகிறது, விலை இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்கிறது? அடுத்த கட்டங்களில் திருமணத்திற்கு ஆயத்தமாக கூடிய குடும்பங்களில் மிகுந்த கவலையோடு இதை அணுகுகிறார்கள், பார்க்கிறார்கள். கல்யாணத்துக்கு என்ன செய்ய போறோம், எப்படி நகையெல்லாம் வாங்க போறோம் என்ற பெரும் கலக்கம். இந்த சூழலில் நபியவர்கள் ஷாபானிலே பரக்கத்தை கேட்டார்கள். ஆனால் நாளுக்கு நாள் இந்த தங்கத்தினுடைய விலை ரொம்ப பரக்கத்தாக, அபிவிருத்தியாக, எதிர்பார்க்காத அளவிற்கு விலையிலே உயர்ந்து கொண்டே செல்கிறது. இந்த சூழலில், இந்த விலை உயர்வு அதிகரித்து வருகிற இந்த சூழலில் நாம் கவனப்படுத்த வேண்டிய சில சிந்தனைகள், அடிப்படையான செய்திகளை நாம் கவனப்படுத்த வேண்டும். இந்த தங்கத்தை குறித்த மார்க்கத்தின் கண்ணோட்டம், இஸ்லாத்தினுடைய கண்ணோட்டம் என்ன? தங்கத்தின் மீதான பார்வை என்பது மூன்று விதமான பார்வைகள் இருக்கிறது. ஒன்று, அது பெண்களுக்கான அலங்காரம், பெண்களுக்கான அழகு சாதனம் பொருள். தங்கம் என்பது, நகை என்பது பெண்களுக்கான அழகு சாதன பொருள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தங்கத்தை தன்னுடைய பட்டை வலது கையிலேயும் தங்கத்தை இடது கையிலேயும் வைத்துக் கொண்டு நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஹாதைனி ஹராமுன் அலா துகூரி உம்மத்தி. இந்த இரண்டும் பட்டும் தங்கமும் என் உம்மத்தை சார்ந்த ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, என் உம்மத்தை சார்ந்த ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்படியானால் அது பெண்களுக்கான ஆபரணம், அது பெண்களுக்கான அணிகலன், பெண்களுக்கான அலங்கார பொருள். இப்ப தங்கத்தின் மீதான ஒரு பார்வை என்பது அது பெண்களுக்கு அழகு சேர்க்கக்கூடிய அழகு சாதன பொருள்.
மற்றொன்று சேமிப்பு பொருள். தங்கம் என்பது சேமிப்பிற்கான பொருள். தங்கத்தை சேமிக்கலாமா என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், வல்லதீன யக்னிசூன அத்தஹப வல் ஃபில்லா, தங்கத்தையும் வெள்ளியையும் சேர்த்து வைக்கிறார்கள். வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே அதை செலவு செய்யாமல் தங்கத்தையும் வெள்ளியையும் யார் சேர்த்து வைக்கிறார்களோ ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம், கடுமையான வேதனை அவர்களுக்கு உண்டு என்று நீங்கள் அந்த மக்களுக்கு சுபசோபனம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யாரெல்லாம் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யாமல் தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரம் செய்து வைக்கிறார்களோ, சேமித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்று நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள், சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படியானால் அறவே இந்த ஆயத்தின் கருத்து அறவே தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரிக்க கூடாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆரம்ப கட்டத்தில் அப்படித்தான் இருந்தது. கையில தங்க காசுகள் வெள்ளி காசுகள் வருது அப்படின்னு சொன்னா அப்போதைக்கு அப்ப அதை வந்துட்டு வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹுடைய பாதையிலே அதை கொடுத்து விடுவார்கள். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கையிலெல்லாம் லட்சம் பொருட்காசுகள் வந்தாலும் கூட அவர்கள் அதே நாளிலேயே அதை பங்கு வைத்திருக்கிறார்கள். இந்த வரலாற்றை எல்லாம் நாம் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறித்து நாம் பார்க்கிறோம். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஜாஹிதாக வாழ்ந்தவர்கள். இந்த உலகத்தின் மீது ஒரு துரும்பு பற்று கூட இல்லாமல் வாழ்ந்தவர்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. யாராவது காசு பணத்தை எண்ணிக்கொண்டிருந்தால் அவங்களுக்கு பக்கத்துல போய் நின்றுகிட்டு இந்த ஆயத்தை ஓதுவாங்க. அவங்க பக்கத்துல போய் நின்றுகிட்டு இந்த ஆயத்தை ஓதுறது. யாரெல்லாம் தங்கத்தையும் வெள்ளியையும் காசை சேகரித்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது, நோவினை இருக்கிறதுலாம் ஆயத்தை ஓதுனோம்னா அவங்களுக்கு பயம் வந்துடுது. இப்படியாகவே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நிறைய புகார்கள். ஊர்ல யாரும் காசை எண்ண முடிய மாட்டேங்குது, என்ன பயமா இருக்குது, காசை நாணயத்தை எண்றதுக்கு பயமா இருக்குது. அங்க வந்து இந்த ஆயத்தை சொல்லிடுறாங்க, கொலை நடிக்கிறது எங்களுக்கு, ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. நபி அவங்கள்ட்ட புகாருக்கு மேல புகார். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய நிலையை உணர்ந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால என்ன செஞ்சாங்கன்னா, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீங்க இப்படி இந்த ஊர்ல உள்ள மக்களோட சேர்ந்து வாழ்றதுக்கு உங்களுடைய சூழல் ஒத்து வராது, உங்களுடைய சுபாவம் அதற்கு ஒத்து வராது. ஏன்னா அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எந்த காலத்திலும் இந்த உலகத்தோடு ஒட்டவே மாட்டாங்கிறது நபி அவங்களுக்கு தெரியும். அதனால மக்களுடைய தொடர்புகள் எல்லாம் இல்லாமல் தனித்து வாழ்வது சிறந்தது என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் சொன்ன செய்தி எல்லாம் வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இது இஸ்லாத்தின் ஆரம்ப கட்டம். எதுவெல்லாம் கையில் இருக்கிறதோ அதையெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுப்பது, செலவு செய்வது.
இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே இந்த வசனத்தை சொல்லி கேட்கப்பட்டது. அல்லாஹ் தஆலா இப்படி சொல்றானே, தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைத்து அதை செலவு செய்யாம சேகரிச்சு வச்சா, சேமிச்சு வச்சா கடுமையான வேதனை இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றானே, இதனுடைய விளக்கம் என்ன? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றது என்ன அப்படின்னா, ஜகாத் கடமையாக்கப்படுவதற்கு முன்பு வரை அதே நிலைதான். அல்லாஹ் தஆலா ஜகாத்தை கடமையாக்குவதற்கு முன்பு வரை அதே நிலை. கையிலே வருகிற செல்வங்களை பெருமளை தனக்கு அத்தியாவசியத்திற்கு வைத்துக் கொள்ளலாம், மேலதிகமாக இருப்பவற்றை அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுக்க வேண்டும். ஜகாத் கடமையாக்கப்படுவதற்கு முன்பு வரை இதே நிலை. எப்போது அல்லாஹ் தஆலா ஜகாத்தை கடமையாக்கினானோ, விதியாக்கினானோ, அப்போது நிலைமை மாறி போனது. யார் தன் கைவசம் இருக்கிற செல்வத்திற்கான ஜகாத்தை 2.5% தேவை உள்ளவர்கள் தகுதியானவர்களுக்கு கொடுத்து விடுகிறாரோ, மீதம் அவருடைய கையிலே என்ன எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அது பரிசுத்தமானது, அது அவருக்கு ஆகுமானது. எவ்வளவு வேண்டுமானாலும் சேகரித்து வைத்துக் கொள்ளலாம், சேமிப்பில் வைத்துக் கொள்ளலாம். 100 பவுனாக இருக்கலாம், 500 சவரனாக இருக்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் சேகரிக்கலாம். அதில் மார்க்கத்தில் தடை இல்லை. ஆனால் அதில் அல்லாஹ் என்ன ஹக்கை நிறைவேற்ற சொல்லுகிறானோ அந்த ஹக்கை நிறைவேற்றிவிட்டால் தாராளமாக சேமிக்கலாம். இதுதான் இதற்கான விடை என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். இப்ப தங்கம் என்பது அதன் மீதான இரண்டாவது பார்வை, அது சேமிப்பிற்கான பொருள். தங்கத்தை சேமிச்சு வைக்கலாம். முதல்ல அது பெண்களுக்கான அழகு சாதன பொருள், ரெண்டாவது அது சேமிப்பு பொருள். ஆனால் மூன்றாவது ஒரு பார்வை இருக்கிறது. மூன்றாவது ஒரு பார்வை இருக்கிறது. தங்கத்தை வைத்து தங்கத்தை கௌரவ பொருளாக பார்ப்பது, தங்கம் அதை கௌரவ பொருளாக பார்ப்பது, இப்படி ஒரு பார்வை இருக்கிறது. யாரிடத்திலே தங்கம் அதிகமாக இருக்கிறதோ அல்லது திருமணத்திலே யார் தங்கத்தை அதிகமாக புழங்குகிறார்களோ அதை வைத்து அவர்களினுடைய மதிப்பை, அந்தஸ்தை மதிப்பிடுவது, இந்த பார்வை என்பது மிக தவறானது. இந்த பார்வை என்பது மிக தவறானது, மார்க்கத்திற்கு புறம்பானது. தங்கம் அதிகமாக இருந்துச்சு என்று சொன்னால் அதை கொண்டு தன்னுடைய அந்தஸ்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி தங்கத்தை அதிகமாக வெளிப்படுத்துவது, இதை மார்க்கம் சொல்லவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த தங்கம் என்பது அதை சேகரித்துக் கொள்ளலாம், பெண்கள் அதை அழகு சாதன பொருளாக பயன்படுத்தலாம். ஆனால் அதை கொண்டு பெருமை அடிப்பது என்பது, தனக்கான கௌரவத்தை தேடுவது என்பது ஆகுமானது அல்ல.
ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு மதாயின் என்ற இடத்துல இருக்கிறார். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு இப்போ ஒருத்தவங்கள்ட்ட தண்ணி கேட்டாங்க, தண்ணி குடிக்க தண்ணி கொடுங்கன்னு. அந்த ஊர்ல உள்ள தலைவர் திஹ்கான் அப்படின்னு அவருடைய பேர். குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வர்றார், வெள்ளி டம்ளர்ல கொண்டு வர்றார். வெள்ளி டம்ளர்ல குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வர்றார். கையில வாங்கினதும் பார்த்தாங்க, வெள்ளி கோவலை தூக்கி வீசிட்டாங்க, தூக்கி வீசிட்டாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, நான் ஏன் இதை தூக்கி வீசினேன் அப்படின்னு சொன்னா, நான் இதற்கு முன்பதாகவே நான் அவரிடத்திலே சொல்லி இருக்கிறேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டாடையை உடுத்துவதை நமக்கு தடுத்திருக்கிறார்கள், பட்டாடை உடுத்துவதை தடுத்திருக்கிறார்கள். வெள்ளித்தட்டு, தங்கத்தட்டு, அந்த தங்க குவளைகளிலே உண்ணுவது பருகுவது இதையெல்லாம் நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இதை நான் இதற்கு முன்பும் நான் அவரிடத்திலே தெரிவித்திருக்கிறேன், தெரியப்படுத்தி இருக்கிறேன். ஆனாலும் அவர் அந்த செயலில் இருந்து தவிர்த்து கொள்ளவே இல்லை என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. தங்கத்தட்டு, வெள்ளித்தட்டு, இன்னைக்கு வெள்ளித்தட்டை விரும்புபவர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். வெள்ளித்தட்டுல சாப்பிடணும், வெள்ளி டம்ளர்ல குடிக்கணும். நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள், அதை பயன்படுத்தக்கூடாது. காரணம் என்ன? அது பெருமைக்கான அடையாளம். நான் சாப்பிட்டாலே வெள்ளி தட்டுல தான் சாப்பிடுவேன், குடிச்சாலே வெள்ளி டம்ளர்ல தான் குடிப்பேன் அப்படிங்கிறது அது அகம்பாவத்திற்கான அடையாளம். அது ஒரு முஃமினிடத்திலே அந்த அகம்பாவம் இருக்கக்கூடாது. இந்த துன்யாவை கொண்டு பெருமையை தேடுவது என்பது முஃமின்களிடத்திலே வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்க பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்களை தடை செய்தார்கள். நோக்கம் இதுதான், அந்த தங்கத்தை வைத்து கர்வம் கொள்ளக்கூடாது. ஆனால் இன்றைக்கு ஆபரணங்களை வைத்து, தங்க நகைகளை வைத்து நாம் நமக்கான கர்வத்தை தேடுகிறோம், கௌரவத்தை தேடுகிறோம் என்றால் இதுவும் மார்க்கத்திற்கு புறம்பானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நிக்காஹினுடைய விஷயங்களை பார்த்தால் அரபு நாடுகளிலெல்லாம் திருமணத்திற்கு, கல்யாணம் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க யார் அப்படின்னு சொன்னா மாப்பிள்ளை வீட்டார்கள். நிக்காஹ் செய்யறதுக்கு ரொம்ப பெரும்பாடுபடுவாங்க மாப்பிள்ளை வீட்டை சார்ந்தவர்கள், மணமகன் வீட்டார்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன் அப்படின்னா அங்கெல்லாம் மகர் ரொம்ப கூடுதலாக மகர் கொடுத்து திருமணம் செய்வது, ரொம்ப அதிகமாக மகர் கொடுக்கிறது, திருமணத்திலேயே வீடு கட்டி கொடுக்கிறது, அதிகமான மகரை தொகையாக நகையாக கொடுப்பது, இப்படியான வழமையை ஏற்படுத்தி கொண்டு அங்க கஷ்டப்படுறவங்க யாருன்னு பார்த்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க.
நமது பகுதிகளிலே திருமணத்திற்கு என்று கஷ்டப்படுபவர்கள், மிகுந்த சிரமேற்கொள்பவர்கள் யார் என்றால் பெண் வீட்டுக்காரர்கள். நிறைய போட்டு நகைகள், சீர் சனத்திகள் இதையெல்லாம் நிறைய கொடுக்க வேண்டும் என்று சிரமப்படுபவர்கள் பெண் வீட்டார்கள். இந்த இரண்டுமே மார்க்கத்திற்கு புறம்பானது. இந்த இரண்டும் மார்க்கத்திற்கு புறம்பானது. நிறைய மகர் போடணும், அதிகமான மகரை கொடுத்தா தான் நிக்கா செய்யணும், இதையும் மார்க்கம் சொல்லவில்லை. பெண் வீட்டாரிடத்திலிருந்து நீங்க எவ்வளவு தருவீங்க, என்ன செய்வீங்க, இவ்வளவு கொடுக்கணும், இவ்வளவு செய்யணும் என்று வற்புறுத்துதல், இதுவும் மார்க்கத்திற்கு அடிப்படைக்கு முரணானது. இந்த இரண்டும் மார்க்கம் சொன்னது அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தை எளிமையாக்க சொன்னார்கள். எளிமையாக நீங்கள் திருமணங்களை நடத்துங்கள் என்று சொன்னார்கள். எந்த திருமணம் அதிகமான பரக்கத்தை உடையது? எந்த திருமணத்தில் செலவுகள் மிக குறைவாக செய்யப்படுகிறதோ, ஆடம்பரம் எந்த திருமணத்திலே குறைவாக இருக்கிறதோ அந்த திருமணம் அல்லாஹ்வுடைய பரக்கத்திற்கு உரியது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொல்லுகிறார்கள், லா துகாலு சதாக்கன் நிசா, பெண்களுக்கான மகரின் விஷயத்திலே நீங்கள் வரம்பு மீறி போக வேண்டாம் என்று சொன்னார்கள். பெண்களுக்கான மகரின் விஷயத்தில் வரம்பு மீறி போகாதீர்கள் அப்படின்னா அவங்களுக்கு அதிகமா நகை போடாதீங்கன்னு அர்த்தம் கிடையாது. மகர் என்ற பெயரில் குறிப்பிட்டு 50 பவுன், 100 பவுன் இப்படி போடாதீங்க, இப்படி வரம்பு மீறி போகாதீங்கன்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். மகர் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான், வாத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா, பெண்களுக்கு அவர்களுக்கான மகரை நீங்கள் மன திருப்தியோடு நீங்கள் கொடுங்கள், மனமுவந்து நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கண்ணியமான முறையில், அழகான முறையில், வழமையில் எது இருக்கிறதோ, பெரும்பாலும் வழமையில் எது இருக்கிறதோ அதை மகராக வைத்துக் கொள்வது என்பது சாலச் சிறந்தது. அந்த மகரை கொடுத்து நிக்காஹ் செய்து கொள்வது. அதற்கு பிறகு மனைவி என்ற அடிப்படையில் அவர்களுக்கு எத்தனை சவரன் வேண்டுமானாலும் அன்பளிப்பு செய்யலாம், தாராளமாக கொடுக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மகர் என்ற ரீதியில் 50ஆக 100ஆக இப்படி வரம்பு மீறி போவது இதை வேண்டாம் என்றார்கள் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு. காரணம், அதை மையப்படுத்தி நிறைய பிரச்சனைகள் அந்த தம்பதியரினுடைய வாழ்க்கையிலே ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எனவேதான் நீங்கள் மகரின் விஷயத்திலே வரம்பு மீறி செல்ல வேண்டாம் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
அதே நேரம் பெண் வீட்டாரிடமிருந்தும் வற்புறுத்தி கேட்பது, நீங்க இவ்வளவு கொடுக்கணும், அதற்கான முகாந்திரமே கிடையாது. நீங்க இவ்வளவு கொடுக்கணும்னு கேட்கறதுக்கு எந்த உரிமையோ எந்த தகுதியோ யாருக்கும் கிடையாது. கேட்கவே கூடாது. வாய் திறந்து கேட்பது இருக்கிறதே, அது மிகப்பெரிய நமக்கான கௌரவ குறைச்சல் என்பதை நாம் உணர வேண்டும். நான் நிக்காஹுக்கு என் பிள்ளைக்கு நான் பெண் பார்த்தேன் அப்படின்னு சொன்னா, நான் 10 பவுன் மகர் போட்டு நான் திருமணம் செய்வேன், இல்ல அதுக்கு கம்மியாலாம் நான் கொடுக்க மாட்டேன், அந்த அளவிற்கு நாம் கௌரவமாக இருக்கிறோம் என்றால், பெண் வீட்டாரிடமிருந்து நீங்கள் எவ்வளவு போடுவீங்கன்னு நாம கேட்டா அதிலேயே நம்முடைய கௌரவம் குறைந்து போகிறது என்பதை நாம் உணர வேண்டும். அது நமக்கான கண்ணியம் அல்ல, அங்கிருந்தே நமக்கான கௌரவ குறைச்சல் என்பது ஏற்பட்டு விடுகிறது. அதை தேடக்கூடாது, அதை கேட்கக்கூடாது. ஆனால் அவர்களாக, ஆனால் சில சிந்தனை இப்படியும் இருக்கிறது. திருமணம் செய்யறாங்க அப்படின்னு சொன்னா பெண் வீட்டில் எதுவுமே செய்யக்கூடாது, ஒரு கிராம் நகை கூட போடக்கூடாது. பெருந்தன்மையோடு அப்படி ஏற்றுக்கொள்வது என்றால் அதுவும் சிறந்ததுதான், தவறில்லை. ஆனால் ஒருத்தவங்க ஒரே மகள் ஒரே பிள்ளை, கொஞ்சம் நல்ல வசதி படைத்தவங்களாக இருக்கிறாங்க, விரும்பி நிக்கா செஞ்சு கொடுக்குறவங்க பிள்ளைக்கு இதெல்லாம் செய்யணும், ஒரு 10 சவரன் அல்லது ஒரு 20 சவரன் இருக்கிறதுல கொஞ்சத்தை கொடுக்குறாங்க, பிள்ளைக்குன்னு கொடுக்குறாங்க. இதை தடுப்பதற்கும் யாருக்கும் உரிமை கிடையாது. உன் பிள்ளைக்கு நீ எதுவுமே போடக்கூடாது, ஒரு பவுன் கூட போடக்கூடாது, யாரும் சொல்ல முடியாது. அவர்கள் இருப்பதிலிருந்து கொஞ்சத்தை அது அன்பளிப்பாக மாறும், அது அன்பளிப்பாக மாறும். ஆனால் ஒரு வார்த்தை மணமகன் வீட்டார் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்க எவ்வளவு செய்வீங்க, என்ன செய்வீங்க, அந்த ஒரு வார்த்தை கேட்பது இருக்கிறதே, அது நமக்கான கௌரவ குறைச்சல், அது நமக்கான இழுக்கு என்பதை நாம் உணர வேண்டும். அதை செய்யக்கூடாது. அதுவும் இப்போது இருக்கிற இந்த சூழலில், இப்போது இருக்கிற இந்த சூழலில் மிகுந்த கவனத்தோடு நாம் அதை அணுக வேண்டும். இப்போதும் எத்தனை சவரன் எவ்வளவு போடுவீங்க, நாங்கள்லாம் இவ்வளவு செஞ்சிருக்கிறோம் என்று அதே நிலையிலேயே நாம் வருவோமேயானால் திருமணத்திற்காக வேண்டி மிகுந்த சிரமத்தை குடும்பங்களிலே சந்திக்கக்கூடும். எத்தனையோ பேர் திருமணம் முடிச்சு கொடுத்து பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டியே காலமெல்லாம் கடன்பட்டு கிடக்கக்கூடிய குடும்பங்கள் எத்தனையோ. நகை நட்டு வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு கடன் வாங்கி பிள்ளையை நிக்கா செஞ்சு கொடுத்துட்டு அதற்கு பிறகு காலமெல்லாம் அந்த கடனை அடைத்து கொண்டிருக்கிற குடும்பங்களின் நிலை.
பேசுறவங்களும் பேசுறவங்க இருப்பாங்க. அதுக்கு என்ன செய்ய முடியும்? செய்ய வேண்டியதை செஞ்சுத்தான் ஆகணும். செய்ய வேண்டியதை செஞ்சுத்தான் ஆகணும். யார் இதை செய்ய சொன்னது? இதை செய்ய சொன்னது யார்? அல்லாஹ் சொன்னானா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா? யார் சொன்னது? நாம தலைக்கு மேலே சுமத்தி கொண்டு இதையெல்லாம் செஞ்சாதான் செஞ்சுதான் ஆகணும், சொந்தக்காரங்க எல்லாம் வருவாங்க, கேட்பாங்க. கேட்கிறவங்களுக்கு விவஸ்தை இல்லைன்னு தான் அர்த்தம். வாயை திறந்து எவ்வளவு போடுறாங்கன்னு நாம கேட்டா நமக்கும் அது கண்ணிய குறைச்சல் என்பதை நாம் உணர வேண்டும். அவரவர்களினுடைய வசதிக்கு தகுந்தாற்போல் அவரவர்கள் திருமணங்களை செய்து கொள்கிறார்கள், அவ்வளவுதான். இதிலே குறிப்பிட்டு எத்தனை சவரன் எவ்வளவு இந்த வார்த்தைக்கே இடமில்லை. எனவே நாம் சந்திக்கக்கூடிய இந்த சூழல் மிகுந்த கவனத்தோடு நாம் அணுக வேண்டும். திருமணங்களில் நிக்காஹ் போன்ற வைபவங்களில் எல்லாம் பெண் பேசக்கூடிய நேரங்களில் குறைந்தபட்சம் இந்த வார்த்தையை சொல்வது மனிதாபிமானம் மிக்கது. நிக்காகுக்காக வேண்டி நீங்க கடன் பற்றாதீங்கன்னு சொல்லலாம். நிக்காகுக்காக வேண்டி நீங்க அதிகமாக கடன் பற்றாதீங்க என்று வேண்டுமானால் சொல்லலாம். மாறாக இதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் என்று நிர்பந்திப்பது என்பது மார்க்கத்தின் அடிப்படைக்கு மாற்றமானது. நபியவர்கள் மிக இலகுவாக நீங்கள் திருமணங்களை அமைத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் சொல்லியிருக்கிறார்களே தவிர, மாறாக இப்படியான நிர்பந்தங்கள் வற்புறுத்தல்கள் என்பது மார்க்கத்திற்கு முரணானது, மார்க்கத்திற்கு எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் தங்கங்களை சேகரிப்பது, சேமிப்புக்காக வேண்டி அதில் முதலீடு செய்வது, அதிலும் எந்த தவறும் இல்லை. மார்க்கம் அதை தவறாகவும் சொல்லவில்லை. ஆனால் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதை சொந்தமாக்கிக் கொள்கிறோமோ அதற்கு தகுந்தாற்போல் அல்லாஹ் அதனுடைய ஹக்காக எதை சொல்லி இருக்கிறானோ அந்த ஹக்கை நாம் சரியாக நிறைவேற்றும் போது மீதம் இருக்கக்கூடிய நம் கைவசம் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அனைத்தும் பரிசுத்தமானவையாக ஆகிவிடுகிறது. எனவே இந்த விஷயங்களிலெல்லாம் நாம் மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த பெருந்தன்மை மிக்க சிந்தனைகளை அல்லாஹ் சமூகத்திலே ஏற்படுத்தி அருள் புரிவானாக. சமுதாயத்தில் நல்ல ஒற்றுமையையும் இணக்கத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் முழுவதுமாய் கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.